ஐயா அதுக்கு நான் என்ன செய்யிறது பின்னாடி பக்கம் பெரியப்ப மாதிரி இருந்துச்சு அதுவும் அவங்க அப்பா வராரு அதனால சொல்லுங்க என்ன பையனை சுத்தி கூட்டம் இது உன் பையனா இப்படி ஒரு பத்தி ஏவி ஏவி விடுறதுக்கு என்ன ஏவுகணையா குட்டி என்ன ரூபாய் செலவு இந்த கப்பலை

நீங்க இருக்குற ஊர்ல இருந்து ரயிலே ஏற மாட்டேன்டா காரை விடுங்கடா வந்த விட்டு முடி மணிச்ச மாதிரி இவன் துபாய் போனா துபாயே கட்டி போயிடும் என்னய்யா துபாய்க்கு புறப்பட்டீங்களா ஆமா பொறப்புட்டேன் இந்த தடவையாவது ஒழுங்கா ரயில பிடிப்பீங்களா கண்டிப்பா போயிட்டு காரோட தான் வருவேன் ஆமா அன்னைக்கு கட்டி புடிக்காய்ங்கடே அப்பன்னு மொகனும் ஊர்ல இல்லையே உங்க ஊர்ல இல்லையே அப்பா நிம்மதி பின்னாடி பார்த்தா பெரிய பின்னாடி என்னப்பா இது இருந்து நூலா வருது இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பாரு துண்டு வரும் அடுத்த வாரம் வேஸ்டே வரும் எல்லாரும் பனிய வெளிய போடுவாங்க நீ உள்ள போட்டுக்க எவ்ளவாச்சு பனியன குத்துவேன் பணம் எவ்வளவு ஆச்சு ஆமா நீ என்ன காசு குடுத்த எப்பவும் கடந்தான எழுதிக்க இந்த வடையில போர்வர்தான் என்னமோ

நாங்க பஸ் ஏறணுமே அந்த டிரைவர் பேரு திருமுருகன் கண்டக்டர் பேரு கார்த்திகேயன் நாங்க எங்கெல்லாம் போறோமோ அங்கெல்லாம் முருகன் எங்க கூடவே இருந்தாரு அவ்வளவையே இந்த மூட்டையை தூக்குனாரு அவர் பேரு கூட முருகேஷ் ஆமா இந்த மூட்டைக்குள்ள என்ன இருக்கு முருகே கொடுத்தது மூட்டையை முருகன் அது எப்படி என்ன கேட்டா அங்க கேள்ற எப்படிங்க எங்க அம்மா கச்சேரி பண்ணும்போது முன்னால இருக்கும் அது இல்லங்க முன்னால இருக்கிற பக்தர்கள் எங்க அம்மாவுக்கு வெள்ளி பாத்திரம் பித்தளை பாத்திரம் தங்க பாத்திரம் எல்லாம் அன்பளிப்பா கொடுப்பாங்க அதுதான் இது அப்ப முருகா வரட்டுமா

நாம பணக்காரன் ஆகணும் அதுக்கு என்ன செய்ய போற அதுக்கு ஒரே வழி கள்ள நோட்டு அடிப்படியா இல்ல நல்ல நோட்டுக்கு வழி பண்றேன் ஏப்பா என்ன மழை மேல ஏத்தி குட்டிட்டு வர மந்திரி குமாரி சினிமா படத்துல வர்ற மாதிரி நான் எஸ் ஏ நடராஜன் நீ மாதுரி தேவி வாராய் நீ வாராய் பாட்டு பாடி உன்னை புடிச்சு சொல்ல போறோம் எல்லாம் கல்யாண விஷயத்தை பத்தி பேச இங்க கூட்டு வந்தேன் ஏன்டா அம்மா செத்து இவ்வளவு நாளாச்சு இப்ப போய் ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ண போறியே நீ எல்லாம் ஒரு மனசுனா உன்னை திருத்தவே முடியாது உன் கல்யாணத்தை பத்தி பேசத்தாண்டா தனியா கூத்தி வந்தேன் அப்படியா மனசன் தான் ஆனா ஒண்ணுப்பா தொந்தரவு இல்லாத குடும்பமா இருக்கணும் குறிப்பா மச்சாங்க இறங்கி இருக்க கூடாது மச்சாங்க இறங்கி இருக்கனாலதான் குடும்பமே பிரிஞ்சு போகுது எல்லாம் சொல்லாதரா மலையேற போனாலும் உதவி தேவை எதுக்கு மலையில இருந்து உருத்தி விடறதுக்கா ஒண்ணு யாருப்பா பக்த முத்தமா இருக்கே அப்பா அவங்க என்ன ஏன் என்ன அவசரப்படாதரா அந்த அம்மாவுடைய பொண்ண உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலானு பாக்குறேன் ஓஹோ ஒண்ணும் நல்லா தான் இருக்கு ஆனா அது சிகப்பா இருக்கு நான் கருப்பா இருக்கேன் கொடுப்பாங்களா எனக்கு சந்தேகம் தான் இருந்தாலும் முயற்சி பண்ணி பாப்போம் நீ கருப்பு அது சிகப்பு கருப்பு சிவப்பு ஒன்னா சேர்ந்தா டாப்பு லவ் பண்ணு எனக்கு லவ் பண்ண தெரியாத எத்தனை சினிமா படத்துல பாத்துருக்கோம் காதலிக்காக காதல உட்காந்துருப்பான் வாயில புல்ல கடிச்சுக்கிட்டே இருப்பான் புள்ளு தீந்து போச்சுன்னா கல் இருக்க கல்ல எடுத்து குளத்துல டொக்கு டொக்குன்னு போட்டுக்கிட்டே இருப்பான் இந்த தொந்தரவு தாங்க முடியாம காதலி காதலனை கட்டி பிடிச்சு லவ் பண்ண ஆரம்பிச்சிருவா அப்போ என் காதலுக்கு புல்லும் கல்லும் அவசியம்னு சொல்றீங்க அப்ப நான் போயிட்டு வரப்பா ஏ இந்த கல்லு காதல்ல தோல்வி அடைஞ்சா தலையில போட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு ஆரம்பத்துல இந்த கல்லுதான் முக்கியம் இதெல்லாம் என்ன சரிபட்டு வராதப்பா காத கூட அப்படியா இதோ இப்போ போறேன் முருக பக்த முத்தம்மா உன் வீட்டுல இருக்க சொத்தை என் பையனை வச்சு ஏன் வீட்டுக்கு கொண்டு வந்துடுற மருதாசம் உன்னுடைய நேசம்

கோயிலுக்கு வீட்டுக்கு யாராவது ஓட்ட பந்தி வச்சாங்களா கோயிலுக்கு போயிட்டு வர வழியில ரெண்டு திருடங்க என் நகையெல்லாம் புடிக்கிட்டாங்க நகையெல்லாம் புடிக்கிட்டாங்களா அதான் கோயிலுக்கு போகும்போது நகையெல்லாம் போட்டு பாக்காதன்னு சொன்னேன் கேட்டியாடி ஐயோ நான் கதற கதற சம்பாரிச்சதெல்லாம் இப்படி பவர பதற தொலைச்சிட்டு நிக்கிறானே சண்டாளி முருகா யானை பண்டிதா உன் திருப்பு கூட பாடி பாடி சம்பாரிச்சனே அக்கம் பக்கத்துல யாருமே கிடையாது இருந்தாங்களே அவரு வந்து எல்லாரோடையும் சண்டைப்பட்டாரு அவரா

செந்தில் குமரனா நீ கை விட செந்தில் குமரன் மகனை சொல்றீங்க சரவண பொயிகையில் ஏராடிய முருகன் ஏறுமையில் ஏறி விளையாடிய முருகன் ஞான பண்டிதன் கந்தன் சரவணன் முருகா உண்மையிலே நீங்க பெரிய வீரம் தாங்க ரொம்ப நன்றிங்க எனக்கு அது போதும் அது போதும் நான் வரட்டுமா வந்த நான் வரட்டுமா கூட உங்கதா மறந்துட்டேன்